வெள்ளரிக்காய் மாதிரி இங்கே வர திங்கலாம். இங்கே
கசக்காது.
இந்த காயினுடைய ருசியே தனிப்பா, கசப்பே இருக்காது. ஆனால் சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணும்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து பல்வக்காய் பறித்து இன்றைக்கி வந்து கிரேவி செய்ய போகிறோம். இது எத்தனை பேர்த்துக்கு இந்த காய் தெரியும்னு எனக்கு தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. கிடைக்காத பொருளும் கூட. கடையிலலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இது வந்து 250 ரூபா ஒரு கிலோ சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாவக்காய் டைப்பில் தான் இது இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பிளாப்பிஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் பாவக்காயை சேர்ந்த ஒரு ரகம்தான். பாவக்காய் கசக்கும், இந்த காய் கசக்காது. இதை வந்து சாம்பார் வைக்கலாம், கிரேவி வைக்கலாம், குருமா வைக்கலாம், மீன் குழம்பு மாதிரி வைக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும், நல்லதும் கூட. இது வந்து இந்த பழுவக்காய். பாவக்காயில் என்ன மருத்துவ குணம் இருக்குதோ அதே அளவு இதுலேயும் இருக்கும். அதனால கண்டிப்பாக சர்க்கரை ப்ரெஷர்காரவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது, சூட்டு உடம்புக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிடுறாங்க. சர்க்கரைக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரியெல்லாம் கிடச்சதுன்னா சர்க்கரைக்காரவங்களுக்கு வாங்கி நீங்கள் வந்து சர்க்கரைக்காரவங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சும்மா கூட சுடு தண்ணிக்குள்ள போட்டு வேக வச்சு உப்பு போட்டு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. வாங்க இன்றைக்கி பழுவக்காயை வச்சு அதாவது கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காட்டு பழுவக்காய் பறிக்க வந்திருக்கிறோம். இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குது. அதாவது பாவக்காய் மாதிரி தான், ஆனால் இது கசக்காது. கொடி இதுதான். இது கிராம சைடில் நிறைய கிடைக்கும். இருக்கு பாருங்க,
ஒரு காய்
தொங்குது பாருங்க.
இந்த கொடுங்கவா
ஐ நிறையா இருக்குது பாருங்க. இதை என்ன பண்ணுறதுங்க?
பாப்பா.
பேசுங்க.
இதை சாம்பார் வைக்கலாம், நெத்திலி பொடி மாதிரி வறுக்கலாம், இறால் மாதிரி மசாலா போடலாம், வெள்ளரிக்காய் மாதிரி இங்கே வர திங்கலாம். இங்கே
கசக்காது. ம், பாவக்காய் மாதிரி இல்லை.
அபூர்வமான காய். கிலோ 200-300 ரூபாய் விற்பாங்க.
இங்கே ரச்சு பாருங்க, அவ வார் தாத்தா தாத்தான்ட்டு ட்ரெஸ்ஸு கூட போடாம உட்காந்து தாத்தா அம்மா எனக்கு கூட
இந்தரா பிடிச்சிக்கடா ரெண்டு கையாலையும் புடா. நான் புடுங்கணும்டா, இன்னும் நிறைய புடுங்கணும்.
ட்ரெஸ்ஸு போடாமல் ஓடி வந்துட்டான்.
பிடிச்சிக்க இந்தா.
வந்துட்டு எங்கள் பாப்பா பைக்கிலேருந்து எடுக்குது. என்னடா அது, எங்கடா காட்டுறா? எடுத்து காட்டு. ஓய், எங்கள் பாப்பா எடுத்துருச்சு. ஓய், அது என்ன காய் காட்டு?
பழுவக்காய் இலை காட்டுல தானா வளர்றது, ஆண்டவன் படைப்பால உருவான இயற்கையான விவசாயம். அப்படியே
முள்ளு முள்ளாக இருக்குது, ஆனால் குத்தவெல்லாம் செய்யாது. பாவக்காய் மாதிரி தான். பாவக்காயோட இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் கசக்கலை வைக்கலை, நல்லா வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. பல்வக்காய் சொல்லு.
சொல்லு. பழுவக்காய்.
என்ன காய்மா, என்ன காய்மா அது?
பழுவக்காய் இதுக்குள்ள போடியா.
உள்ளுக்குள்ள போடு. சரி, இப்போ பாருங்கள், நம்ம வந்து பல்வக்காய் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவு தான் எங்களுக்கு கிடச்சிது. ஏன்னா நிறைய இடத்துல தேடி தேடி பார்த்து இவ்வளோ தான் கிடச்சிது. பாருங்கள், இப்படி தான் இருக்குது பல்வக்காய். பார்க்குறக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணிடுங்க. இதில் வந்து விதை முத்தலாக இருந்தால் எடுத்துருங்க, இல்லாட்டி தேவையில்லை. எனக்கு வந்து பிஞ்சு விதையாக தான் இருக்குது, நான் அதனால் விதையோடவே போடுறேன். பண்ணிக்கோங்க, இப்படி இந்த மாதிரி இதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது இது. நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அது எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த பல்வக்காய் அதை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த பல்வக்காய் கருவேப்பிலை மட்டும் போட்டு அதை கொஞ்சம் நல்லா வதக்கி தனி அள்ளி வச்சுக்கலாம். ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு எண்ணெயிலே. அப்போ தான் இந்த கிரேவி நல்லா இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் இல்லாமல் அந்த கிரேவி அந்த காயை மட்டும் எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு, வெந்தயம். இப்போ வெந்தயம் சோம்பு செவந்ததும் கருவேப்பிலை, பூண்டு. இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் அந்த பூண்டு வதங்கணும். கொஞ்சம் அந்த கலர் மாறி வரணும். லைட்டாக அப்படி கலர் மாறினா போதும். சின்ன வெங்காயம் உரித்து முழுசாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் தேவையோ பூண்டு சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவு சேர்த்துருக்கிறேன். பொன்னரம் வரணும். பாருங்க, இப்போ இந்த அளவு வந்திருக்குது. ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி ஓரளவு கரைய வேகணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூனு காரம் சேர்த்துக்கிறேன், வெறும் மிளகாத்தூள். மல்லி ஸ்பூனு 2, மல்லித்தூள் 2 ஸ்பூனு சேர்த்துருக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு பரட்டு பரட்டிடுங்க. எண்ணெயிலே பரட்டிட்டிங்கன்னா சீக்கிரத்தில் அந்த பச்சை வாடை போயிடும். நம்மளுக்கு வந்து கிரேவி சீக்கிரமாக நம்ம இறக்கிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறதில்ல. கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கோங்க, இந்த அளவு.
சாம்பார் தூள் இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன், அதனால் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த காயை இந்த மசாலையில் சேர்த்துக்கோங்க. நம்ம எதுக்காக ஃபஸ்ட்டு எண்ணெய்க்குள்ள வதக்கணும்னா, இந்த எண்ணெய்க்குள்ள வதக்கி எடுக்கும் பொழுது காய் உடையாமல் நச்சுன்னு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எண்ணெயெல்லாம் பூந்து. அதனால தான், இல்லாட்டி இது வந்து சீக்கிரம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் எண்ணெய்க்குள்ள போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா ரசம் சாப்பாடு, ரசம், மோர், இந்த மாதிரியெல்லாம் தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த மாதிரி கூட வச்சுட்டு தொட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக இதில் இப்போ புளி ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். புளியெல்லாம் ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. புளி ஊற்றுறதுன்னா ஊற்றிக்கலாம், வேண்டாம்னா தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க நீங்கள். நான் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காண்டி இன்றைக்கி செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்குறேன். ஏன்னா புளி சேர்த்தா தான் சாதத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்ம ஊற்றிருக்கிறேன். இந்த காய்க்கு போட்டதை இப்போ இதுக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு நிறையா போட்டுறாதீங்க, பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுறலாம்.
இந்த வாரிங்க வேகமாக முடியாது.
பாருங்கள், இப்போ எப்படி நல்லா வந்து கிரேவி பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் புளி ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. ஆனால் இது வந்து இந்த மாதிரி புளி ஊற்றி வைக்கும் பொழுது நல்லா சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். அவ்வளவுதான் பழுவக்காய் புளி கிரேவி செம்மையாக வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம வயல் அரிசி சாதத்துக்கும் இந்த கிரேவிக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. பழுவக்காய் கிரேவி போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரச்சிதாவை தாத்தா கூட சேர்த்து திங்குது. திங்குதுடா. ஏய் நல்லா இருக்கா? நல்லா இருக்குதாமே. நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? ஆட்டு. ஏய் தாத்தாட்ட கேள்வி எப்படி இருக்குதுன்னு வேறுஞ்சாரு எப்படிங்க இருக்கு பல்வக்காய் கிரேவி? ம் ம்
சாப்பிட்டேன் அப்படி காயன். முதல்ல எடுக்கலையா? நான் சாப்பிட்டேனே. யாரு இப்படியே காய் இப்படி வச்சு இப்படி சாப்பிட்றீங்களே. இந்த காயினுடைய ருசியே தனிப்பா. நிறைய பேர் சாப்பிட முடியாது. ஏன்னு கேட்டா கிடைக்காது. காட்டுகளில் இருக்கும் காய்கறிக்கார ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான் கொடுக்க முடியும். புடிங்கா இருந்தாலும் 200 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் கிலோ விற்பாங்க. ஆனால் இந்த பழுவக்காய் பார்த்தா பாகற்காய் மாதிரி சின்னதாக தெரியும். ஆனால் பார்க்க அழகா இருக்கும் பார்க்குறப்ப. ஆனால் இது கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. கசப்பே இருக்காது. ஆனால் சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணும், உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். காய்கறிக்காரர்கிட்ட சொல்லி பழுவக்காய் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க.
ரச்சிதா உனக்கு எப்படிம்மா? நல்லா இருக்கா? ஆச்சு எடுத்துக்கிட்டு திங்குதுறாங்க ரச்சு. நல்லா இருக்காம்மா? அட்டே நல்லா இருக்கா? சாட்டுக்கு சாட்டுக்கு. சரி சரி, எல்லாருக்கும் டாட்டா சொல்லிடு.
இந்த ஒரு காய் திங்கிறியா?
இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பாருங்க.
அங்கே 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 போய் டாட்டா டாட்டா.
எல்லாருக்கும் டாட்டா சொல்லிடு. டாட்டா பாய்.
நல்லா இருக்கு.
எண்ணெய்க்குள்ள போட்டு வறுத்ததுனால ஸ்ட்ராங்காக இருக்குது, மெயினாக இருக்குது.
செம்மையாக இருக்குது. அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு வறுத்ததுனால நல்லா ஸ்ட்ராங்காக சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க பாருங்கள்.
ஆமாம், எண்ணெயில் போட்டு அதே இதில் தாளித்து போட்டேன்.
இதே மாதிரி நீங்களும் பல்வக்காய் வாங்கி, இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் உள்ளது.
ரொம்ப ஈஸியான வேலை.
இதெல்லாம் பழைய காலத்தில் செஞ்சவங்க. அந்த காலத்துலலாம் நல்லா இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் நீடோடி நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தவங்க. இந்த மாதிரி காயெல்லாம் எப்போவாவது ஒரு முறை கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
டாட்டா.